ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் ஒரு நாளும் எங்களை மறவாதவரை, விட்டு கொடுக்காதவரே, ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து உம்முடைய தயா உம்முடைய தயவுள்ள அன்பினால் இரக்கத்தினால் அப்பா எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து எல்லா விதமான ஆபத்துக்கும் தீங்கிற்கும் விலக்கி எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் தாயை காட்டிலும் மேலாக தகப்பனை காட்டிலும் மேலாக சந்தித்து ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே குறைபடாமல் சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் அப்பா உம்மை தேடுகிற எங்களுக்கு எதிலுமே குறைவுபடாமல் நிறைவாய் நீர் ஆசீர்வதித்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து எல்லாவற்றிலும் எங்கள் தாயும் தகப்பனை காட்டிலும் மேலாகவே எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் எங்களை நடத்துகிற விதத்தை பார்க்கும் பொழுது, நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதத்தை பார்க்கும் பொழுது, இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்கள் குடும்பம் யாது? தாவீது ராஜாவை போல ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் என்ன கைமாறு செய்வேன் அப்பா? நன்றி பாடல், துதி பாடல், புகழ் பாடல் இதோ திருச்சபையோடு இணைந்து, இதோ திருச்சபையாரோடு இணைந்து நாங்களும் கூட ஒருமித்து நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா விண்ணக மன்னக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. எல்லா விதமான அப்பா உலகத்திற்குரிய போராட்டங்கள் இருந்தும், ஆவிக்குரிய போராட்டங்கள் இருந்தும், உடல் சம்பந்தப்பட்ட உள்ள சம்பந்தப்பட்ட போராட்டங்கள் இருந்தும், எதிரிகள் விலகி எதிரிகள் வழியாக அப்பா மனிதர்கள் வழியாக எகி சாத்தான் வழியாக எங்களுக்கு விதை விதைக்கப்படுகிற எல்லா விதைகளினின்றும் களைகளினின்றும் நீர் எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய தூதர் கூட்டம் விண்ணக கூட்டம் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை எனும் வல்லமையான கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா உன்னதத்தில் உயர்கின்றவர் நீர், எல்லா துதிக்கும் ஆராதனைக்கும் எங்கள் அன்புக்கும் உரியவர் நீர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிறவர் நீர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் சர்வ வல்லமையுள்ளவரும் சகலத்தையும் புதிதாக்குறவருமாயிருக்கிற உன்னத உயிருள்ள தெய்வம் நீர். உம்மை நாங்கள் ஒரு மனதாய் உயர்த்துகிறோம். உம்முடைய உன்னத நாமத்தை, உயிருள்ள நாமத்தை, எங்களுக்கு வாழ்வு தரும் நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி சாவை வென்றவரே, ஓ சகலத்தையும் புதிதாக்குகிறவரே நீர் ஒருவரே என்று சொல்லி அறிக்கையிட்டு தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் விண்ணக கூட்டத்தினரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் நீர் வீற்றிருக்கிறீரே. உம் ஆராதனை, உம் ஒருவருக்கே துதி, உம் ஒருவருக்கே கனம், உம் ஒருவருக்கே மகிமை, உம் ஒருவருக்கே எல்லா புகழ்ச்சியும் எல்லா ஆராதனையும் நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி, நன்றி பலி யாவற்றோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஒரு குடும்பமாய் அப்பா நாங்கள் துதி எடுக்கும் பொழுது எங்கள் சிறையிருப்புகளை மாற்ற வல்ல தெய்வமாயிருக்கிறீர். எங்களுக்கு எதிராய் எழும்பி நிற்கிற எரிகோ கோட்டைகளை, எங்களுக்கு எதிராய் எழும்பி வருகிற பார்வோனின் படைகளை, இதோ இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் நீ காணப்போவதில்லை என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களுக்காக போராடின தகப்பன், வழக்காடின தகப்பன், வாதாடின நல்ல தகப்பன், எங்களுக்காகவும் நீர் வாதாடுவதற்காய் நன்றி. எங்களுக்கு எதிராய் எழும்பி நிற்கிற, எங்களுக்கு எதிராய் போராடி கொண்டிருக்கிற எல்லா எதிரியின் வல்லமைகளையும் அப்பா நீர் எங்களுக்காக போராடி வெற்றி தருவதற்காய் நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் அப்பா, பஞ்சு போன்ற தலையை உடையவராய், ஓ தீப்பிழம்புகளை போன்ற கண்களை உடையவராய், வெண்கல பாதங்களை உடையவராய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிற உம்மை நாங்கள் ஒரு மனதாய் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த ஜெபத்துல இணைந்து நன்றி சொல்லி உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய இருதயங்களிலும் உம்முடைய பிரசன்னம் தங்குவதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுவதற்காய் நன்றி. நீர் பேசுகிற தெய்வம் என்பதை நாங்கள் உணர்வதற்காய் நன்றி அப்பா. இன்றைய நாளிலும் கூட ஓய்வு நாளின் போது உம்முடைய சீடர்கள் கதிர்களை கொய்து உண்டதை பார்த்துவிட்டு பரிசேயர் அதை மிகப்பெரிய குற்றமாக உம்மிடம் கூறுவதை குறித்து வாசிக்கின்றோம். சீடர்கள் பசியோடு இருக்கின்றார்கள், அதனால் தான் அவர்கள் கதிர்களை கொய்து உண்கின்றார்கள் என்று பரிசேயர் பெருந்தன்மையோடும் இரக்கத்தோடு நடந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் சீடர்கள் செய்ததை பெரிய குற்றமாக உம்மிடம் கூறியதால் நீர் அவர்களுக்கு தாவீது மன்னருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை கூறி அவருடைய வாயை அடைக்கின்றதை பார்க்கிறோம். என்ற முதல் வாசகத்திலும் கூட அப்பா கடவுள் நீதியற்றவர் அல்ல என்று கூறுகிறது. நீர் நீதியற்றவர் அல்ல எனில் நீர் நீதியுள்ளவர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. கடவுளின் நீதி, உம்முடைய நீதி எப்பொழுதும் எளியவர் வறியவர் சார்பாக இருக்கும். ஆகையினால நாங்கள் பரிசேயரை போல அல்லாமல் உம்மை போல எளியவரிடம் இரக்கத்தோடும் அன்போடும் காருண்யத்தோடும் வாழ எங்களை நீர் அழைப்பு விடுக்கிறீர். சட்டங்களை விட சக மனிதருடைய தேவைகளை நிறைவு செய்து அவர்களை அன்பு செய்து இதோ சட்டத்தின் வழியாக வந்த சாபத்தை உம்முடைய மரணத்தின் வழியாக நீர் நீர் ஜெயித்து எங்களுக்கு விடுதலையையும் எங்களுக்கு உம்முடைய மாட்சியில பங்கும் கொடுத்திருக்கிறது போல நாங்களும் கூட எங்களுடைய சகோதர சகோதரிகளை அப்பா அன்பு செய்து அரவணைத்து இரக்கத்தோடு பார்த்து உம்முடைய அன்பின் கருவிகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இரக்கமுடையவர்களாய் வாழ எங்களுக்கு இரக்கமுள்ள இருதயத்தை, சாந்தமுள்ள இருதயத்தை, பெருந்தன்மையோடு வாழக்கூடிய இருதயத்தை தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக, உம்முடைய வல்லமைக்காக ஏதோ ஒரு வகையில காத்திருக்கிற விண்ணப்பம் இன்று நிறைவேறுமா என்று சொல்லி தாகத்தோடு ஏக்கத்தோடு உம்முடைய முகத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய பரலோகம் திறக்கப்படுவதாக, உம்முடைய பரிசுத்த வல்லமை இறங்குவதாக, எல்லா தடைகளும் நீக்கப்படுவதாக, உம்முடைய பரிசுத்த அக்கினி நெருப்பு பரலோகத்திலிருந்து போடப்பட்டு எல்லா தீமையின் ஆதிக்கங்களையும் சுட்டெரிப்பதாக. உடல் இருக்கிற வியாதிகள், பலவீனத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள் அப்பா அச்சத்தையும் நடுக்கத்தையும் கலக்கத்தையும் பயத்தையும் கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் அமைதி அனுபவிக்க முடியாதபடி, சமாதானத்தை அனுபவிக்க முடியாதபடி எங்களை கட்டி வைத்திருக்கிற உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய எல்லா போராட்டத்தின் ஆவிகளை உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய நெருப்பினாலும் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். விடுதலைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடிகார கணவன் விடுதலை பெற இதோ மனம் திரும்பி வே மனம் திரும்பி இறைவனிடம் வர ஜெபித்துக் கொள்ளுங்கள். என் பிள்ளை குடி பழக்கத்திலிருந்து, கஞ்சா பழக்கத்திலிருந்து, போதை போதை பழக்கத்திலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, ஒரு நல்ல வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் அப்பா ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக, சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக, பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள் அப்பா, சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் உம்முடைய நாமத்தினால வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய நாமத்தினாலே சுகத்தையும் பலனையும் ஆற்றலையும் வல்லமையையும் விடுதலையும் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை காத்திருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய நாமத்தை அவருடைய வாழ்க்கையில் மகிமையடைய போவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. என் கடவுள் எனக்காக யாவையும் செய்வார், செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கை நம்பிக்கையற்ற ஒவ்வொரு உள்ளங்களிலும் உண்டாவதாக. அப்பா இருள் நிறைந்து சூழ்ந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையிலும் வெளிச்சமாய் நீர் வருவீராக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால் திறக்கப்படுவதாக. பிள்ளைகளை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாளும் உலகத்திற்குரிய போராட்டத்தினால பலனிழந்திருக்கிற பிள்ளைகள், மீண்டும் எழ முடியாமல் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், அப்பா மரணத்தின் படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், எல்லா வகையிலும் நான் கைவிடப்பட்டிருக்கிறேன், என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என்னை ஏற்றுக்கொள்ள யாரும் இல்லை, என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என்னோடு உறவாட யாரும் இல்லை, என் தனிமையில் என்னோடு பயணிக்க யாரும் இல்லை என்று சொல்லி தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக, வெளிச்சத்தை உணர்வார்களாக. உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிறைப்பதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா இந்த ஜெபத்தில் அப்படியாய் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை உம்மை நம்பி வந்திருக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு பரலோகம் பதில் கொடுப்பதாக. இந்த ஜெபத்தில் இணைந்து அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வெறுமை அனுபவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், விடிந்தால் தேவைகளை எப்படி சந்திப்பது, பிள்ளைகளுடைய தேவைகளை, பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகளை, கடன்காரனுடைய தே தேவைகளை எப்படி சந்திப்பது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது, நிந்தைகளை அவமானங்களை எப்படி மேற்கொள்வது என்று பல்வேறு வகையான குழப்பங்களோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள், உறக்கம் வராமல் கவலையோடு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் ஒரு விசை இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. எபினேசர் இம்மட்டுமாய் உதவினவர், இனியும் கூட பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக.
உதவி வரும் கண்மலையாகிய உம்மை நோக்கி எங்கள் கண்களை உயர்த்துகிறோம். அப்பா, உம்மிடமிருந்தே பிள்ளைகளுக்கு உதவி வரும் என்று நம்பி உம்மையே நாங்கள் பற்றி பிடிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும், எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.